Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர், கிளார்க்கு உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்ச பிறகு மறக்காமல் உங்களுக்கு சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களோட நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்ரஸ் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவிலிருந்து இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Chief Legal Aid Defence Counsel ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. Deputy Chief Legal Aid Defence Counsel 3 vacancy வந்து கொடுத்துருக்காங்க. Assistant Legal Aid Defence Counsel 6 vacancy வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க்கு பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. Receptionist cum data entry operator typist ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் பியூன் 3 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 14/7/2025. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா தலைவர், முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி, மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, அரியலூர் என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா பதிவு தபால் வழியாக மட்டுமே அனுப்பி வைக்குமாறு சொல்லியிருக்காங்க. சீஃப் லீகல் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎல் வந்து முடிச்சிருக்கணும். Practice in criminal law for at least பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் இருக்கணும். இதில் கூடுதல் விவரங்களை வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. டெபுட்டி சீஃப் லீகல் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு பார்த்தீங்கன்னா practice in criminal law for at least 7 years. Assistant legal defence கவுன்சிலுக்கு பார்த்தீங்கன்னா practice in criminal law from 0 to 3 years. Office assistant clerk பணிக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். இதில் கூடுதல் தகுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. Receptionist cum data entry operator பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஆஃபீஸ் பியூன் பதவிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதற்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க.
சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீஃப் லீகல் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு பார்த்தீங்கன்னா 60,000லேருந்து 70,000, டெபுட்டி சீஃப் லீகல் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு பார்த்தீங்கன்னா 30,000 50,000, அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு பார்த்தீங்கன்னா 20,000 30,000, கிளார்க் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பதவிக்கு பார்த்தீங்கன்னா 12,500 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய், receptionist cum data entry operator பதவிக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாயிலேருந்து 15,000, ஆஃபீஸ் பியூன் பதவிக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயிலேருந்து 12,000 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்வலப்பில் பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாரி எழுதியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா chairman, principal district judge, district legal service authority, combined court campus, Ariyalur 621704 என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.